இப்ப தெரியுதா பிரசவ வலி எவ்வளவு வேதனையா இருக்குன்னு? மூச்செல்லாம் திணறுமே, கண்ணுல நரம்பெல்லாம் வெடிக்கிற மாதிரி சத்தம் கேக்குதா? இதே மாதிரி தானே என்னோட உயிருக்கும் கேட்டிருக்கும். போ, அதை காப்பாத்து, போ, நீ காப்பாத்தாத, போ.
இதுக்கு மேலே உன்னெல்லாம் என்னால் அடிக்க முடியாதுடா. எல்லா எக்ஸாமும் நல்லா தான் எழுதுற, கடைசி எக்ஸாம் மட்டும் ஏன் கோட்டை விட்டு வர்ற? ஏன் அப்போ மட்டும் உன்னால் சரியாக எழுத முடியாதா? உன்னால் எனக்கு ஒரு நல்லதும் கிடைக்கலடா. உன்னால் எனக்கு ஒரு நல்ல பேரும் கிடைக்கலடா. கிடைச்சது எல்லாமே ஒரு கொலகாரனை பெற்ற அப்பன் தான்டா பேர் வந்திருக்கு. அடிங்க. பிறக்கும்போது உங்கள் அம்மா உசுர் எடுத்த, இப்போ ஏன் உசுர் எடுக்க பார்க்குறியா? நீ எல்லாம் வாழ்றதே வேஸ்டா, தண்டம்டா, தண்டம். எல்லாருமே சொல்கிறது கூட எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியலை. ஆனால் எங்கள் அப்பாவே நான் எங்கள் அம்மாவை கொன்னுட்டு தான் பிறந்தேன்னு சொல்லும்போது என்னால் முடியலை. நான் சாகணும். இந்த இடம் வேறு ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது. ஆனால் நான் சாகணும். நான் இருக்கக்கூடாது. நான் சாக போகிறேன்.
காப்பாத்தாத, போ.
டே குமரா, அங்கடா போய் நிக்கிற? கீழே இறங்கி வாடா, கீழே எல்லாம் விழுந்துட போறடா. ஆஹா, நான் வரமாட்டேன். நீங்க என்னை எப்பவுமே திட்டிக்கிட்டே இருக்கீங்க, என்னால முடியல, நான் கீழே குதிச்சிடுறேன். டி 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 வேணாண்டா, அப்படிலாம் பண்ணாதடா, அப்படிலாம் பண்ணக்கூடாதுடா. நான் சும்மா கேலியா தான்டா சொன்னேன், நீ இவ்வளவு பெருசா எடுப்பேன்னு எனக்கு தெரியாதுடா. கீழே இறங்கி வாடா. டே டே வேணாண்டா, தற்கொலை முயற்சியெல்லாம் கோலத்தனம்டா, இதுக்கெல்லாம் இப்படி பண்ணிக்க கூடாதுடா, வாடா. டே உனக்கு இனிமே நல்ல அம்மாவாவும் அப்பாவாவும் இருப்பேன்டா, கீழே இறங்கி வந்துடுறா ப்ளீஸ்டா. அப்பா என்னப்பா ஆச்சு? அப்பா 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 அப்பா, என்னப்பா மாடியில வந்து மயக்கம் போட்டு விழுந்திருந்தீங்க, இப்போ இங்க நிக்கிறீங்க? மயக்கமா? நான் மாடிக்கே வரலையேப்பா, நான் இப்பதான்ப்பா தூங்கி எந்திரிச்சிட்டு வெளியே வர்றேன். என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க. என்ன வயிறெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு? இப்போ கனவுல வந்தது லக்ஷ்மியா?
அப்போ மாடியில வந்தது யாரு?
டே உனக்கு இனிமே நல்ல அம்மாவாவும் அப்பாவாவும் இருப்பேன்டா, கீழே இறங்கி வந்துடுறா ப்ளீஸ்டா.
அம்மா என் கூட தான் இருக்காங்களா? நான் தான் அதை புரிஞ்சுக்கலையா? ச்சே, இனிமே இந்த மாதிரி தப்பை பண்ணக்கூடாது.
இனிமே உன்னை நல்லா பார்த்துக்கிறேன்ப்பா, உனக்கு பிடிச்சதா பண்ணுப்பா நீ. அப்பா உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்ப்பா. ம் அப்பா.
என்ன ஆனாலும் ஒரு ஆணால் பிரசவ வலியை உணர முடியாது. அப்படி பெற்றோர்கள் வேதனை சுமர்ந்து பெற்ற உங்கள் உயிர்களை சிறு காரணங்களுக்காக அழித்துக் கொள்வது முட்டாள்தனமே. தற்கொலை ஒரு கோழைத்தனம். போராடி வெல் நண்பா.